ஒரே நாடு ஒரே பண்பாடு, மாநிலங்களுக்குன்னு உரிமை இருக்கக்கூடாது. மாநில மொழி பேசுகின்ற மாநில மொழியை ஒரு தேசிய இனமாக, தமிழ் தேசிய இனமாக, தெலுங்கு தேசிய இனமாக இருக்கின்ற அவரவர் உரிமையை நசுக்குவது, ஒரே தேர்தலை நடத்துவது, இதெல்லாம் பார்ப்பனியத்தின் பண்பாட்டின் வெளிப்பாடு. இந்த நாடு ஒரே நாடாக என்றுமே இருந்ததில்லை, இப்போதும் இல்லை. பல மொழி பேசுகின்ற தேசிய இனங்கள் ஒன்று சேர்ந்ததுதான் இந்தியா. அதான் இதை துணை கண்டம்னு சொல்றோம். ஆனால் இதையெல்லாம் உடைத்து ஒரே பண்பாட்டின் மீது இவர்கள் திணிக்க முயற்சிக்கிறார்கள். அப்ப நாம என்ன முன்னெடுக்கணும்னா, பெரியாரையும் அம்பேத்கரையும் நாம் இருவேறு பார்வை இல்லாமல், மார்க்சியம்தான் மூலம். உலகம் முழுக்க மானுட விடுதலைக்கு மார்க்சியம் மூலம்தான். ஆனால் தமிழ் இந்தியாவில் ஒரு மார்க்சியத்தை, ஒரு பொது உடைமை சமூகத்தை அமைக்க வேண்டும் என்றால் அதற்கு பெரியாரும் அம்பேத்கரையும் துணை இல்லாமல் இங்கே பொது உடைமை சமூகத்தை அமைக்க முடியாது. இது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் பல மார்க்சிய அமைப்புகள் பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒரு கொள்கை தத்துவமாக ஏற்றுக்கொள்வதில்லை. இன்றைக்கும் ஒரு பெரியாரிய இயக்கங்களும் அம்பேத்கரிய இயக்கங்களும் மார்க்சியத்தை மறுக்கிறார்கள். நாம் இங்கே இருக்கின்ற சமூக அமைப்பை முதல் ஆய்வு செய்த நமக்கு முன்னோடி அம்பேத்கரும் பெரியாரும். அப்போ இவர்களின் கொள்கையை, இவர்கள் காட்டிய இந்த சமூக மாற்றத்தை நாம் கருத்திலே கொள்ளாமல் இங்கு எப்படி நாம் பொது உடைமை சமூகத்தை அமைக்க முடியும் என்று இவர்கள் எண்ணுகிறார்கள் என்று நமக்கு புரியல. இன்னைக்கு நூற்றாண்டை காணுது பொது உடைமை சமூகம், இது பொது உடைமை இயக்கம். அதே நூற்றாண்டை தான் ஆர் எஸ் எஸ் இயக்கமும் காணுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்குது. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் முதன்மை நோக்கமே பார்ப்பனர் அல்லாதாருக்கு கல்வியில், வேலையில், அரசியல் அதிகாரத்தில் உரிமையை பெற்றுத் தருவது. இருபத்தி ஆறுல அவர்கள்தான் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு விடுதியை அமைத்துக் கொடுத்தார்கள். முதல் முதல் இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் இடஒதுக்கீடு கிடைத்ததே தமிழ்நாட்டில தான், தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் மூலமா தான், அந்த இது நீதி கட்சியின் ஆட்சியில தான். இதை பார்ப்பனர்கள் போய் காந்தியிடம் முறையிட்டார்கள். காலம் காலமாக இருந்த தன் பார்ப்பனர்களின் ஆதிக்கம் இதன் மூலம் கெட்டுவிடும் என்ற ஆதிக்கம் அவர் போய் பார்வை காந்தியிடம் விட்டு காந்தியிடம் முறையிட்டார்கள். இப்ப காந்தி சொன்னது, காலம் காலமாக பார்ப்பனர்கள் அனுபவிச்சுங்க, இப்போ பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான் அனுபவிக்கட்டுமேன்னு சொன்னாரு. அதனாலதான் சுட்டாங்க.
காந்தியை சுட்டதற்கு காரணம் தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீட்டை ஆதரித்தார். இனியும் இந்த கிழவனை வச்சா நாட்டையே மாற்றிடுவாருன்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் அதை திட்டமிட்டு கொன்னுட்டாங்க. இது பெரியார் சொன்னது, ஆனைமுத்து எழுதியிருக்கிறாரு. அப்ப நாம் முதலில் பார்ப்பனர்களை, பார்ப்பனியத்தை, பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத என்கின்ற தன்மையை மக்களிடம் எடுத்து சொல்லணும். பார்ப்பனர் சிந்தனையில் இருந்து பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களையும் பட்டியல் சமூக மக்களையும் விலக்கி வைக்கணும். விலக்கி வைக்கணும்னா அந்த பண்பாட்டிலிருந்து நீங்க விலகியே ஆகணும். பார்ப்பனர் பண்பாட்டிற்கு அடிமைப்பட்டிருக்கிற வரைக்கும் இந்த சமூகம் விடுதலை அடையுமான்னு அடி அடைய முடியாது. மார்க்ஸே அதை தான் சொல்றாரு. இந்தியாவில் பசுவையும் குரங்கையும் வணங்குகின்ற வரையில் இந்தியாவில் ஒரு பண்பாட்டு புரட்சி எழுமா என்கின்ற ஐயம் இருக்குன்னு இந்தியாவுக்கே வராத மார்க்ஸ் சொல்லியிருக்கிறார். அப்ப இங்க மூலம் அனைத்துக்கும் எது காரணமா இருக்கு? இங்க புரட்டு தமிழ் தேசியம் பேசுறாங்க, தமிழர்கள்லாம் ஒன்றிணைன்னு சொல்றாங்க. எப்படி தமிழர்களா ஒன்றிணைய முடியும்? செட்டியார் தமிழராகவும் வன்னியர் தமிழ தமிழராகவும் முதலியார் தமிழராகவும் தான் ஒன்றிணைய முடியும். இங்க சாதி ஒண்ணு இடையில இருக்கு. ஒரு தேசிய இனமாக ஒன்றிணைவதற்கு சாதி பெரிய தடையா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பெரியார் ஒரு தீர்மானம் இருக்கு, ஆறு ஆறு தீர்மானம் போடுறாரு நாற்பத்தி ஏழுல. முதல் தீர்மானம், சாதியை குறிக்கும் பெயர்களை சட்டத்தின் மூலம் தடை செய்யணும். ரெண்டாவது, புதியதாக திருமணம் புரிவோர் கலப்பு மணம் செய்யுமாறு சட்டம் இயற்றப்படணும். புதுசா ஒருத்தர் திருமணம் பண்றீங்கன்னா நீங்க கலப்பு மணம் தான், அதாவது சாதி மறுப்பு திருமணம் தான் பண்ணணும் அப்படின்னு சட்டம் இயற்றணும். அப்படி கலப்பு மணம் சாதி மறுப்பு திருமணம் செய்யாதவர்களுக்கு அரசாங்கம் எந்த உதவியும் செய்யக்கூடாது, அரசாங்க சலுகையே கிடைக்கக்கூடாதுன்னு மூணாவது தீர்மானமா போடுறாரு. நான்காவது தீர்மானம், சாதிகளை குறிக்கின்ற நெற்றி குறி, கையில கட்டுகிற கயிறு, இது போன்ற அடையாள சின்னங்களை தடுக்கணும்னு போறாரு. நான்காவது தீர்மானம். அஞ்சாவது தீர்மானம், உயர் பதவிகளை, காவல்துறை பதவிகளை தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தரணும். ஆறாவது தீர்மானம், தாழ்த்தப்பட்ட மக்களை அக்ரகாரத்தில் குடி வைக்கணும். இன்னைக்கு அக்ரகாரம் இல்லை பெரும்பாலும். நாற்பத்தி ஏழுல அக்ரகாரத்துல குடி வைக்கணும்ன்றாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சாதாரணமாவே பட்டியல் சமூக மக்கள் சாதி இந்துக்கள் வாழுகின்ற இடத்தில் குடிபெயர முடியாது. சாதி இந்துக்கள் பெரும்பான்மை இருக்கிறவர்கள் கடை வீதிகளில் கடை வைக்க முடியாது. அப்போ பல பேர் பேசுறாங்க, பார்ப்பனியம்னு பேசுறீங்க, சாதி சண்டை போறது பார்ப்பனரா? சாதி வெறியில் கொலை செய்வது பார்ப்பனரான்னு கேட்கிறாங்க. பார்ப்பனர் இல்லதான், பார்ப்பனர் இருப்பது ரொம்ப குறைவு, மூணு சதவீதம். அவர்கள் வந்து இங்க பெருசா புழங்க முடியாது. இங்கே பெரும்பான்மை மக்களாக இருக்கின்ற சமூகத்தில் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் இந்த பார்ப்பனிய பண்பாட்டிற்கு அடிமைப்பட்டிருக்கிறாங்க. அதன் மூலமா தான் அவர்கள் அந்த சாதி உணர்வு மேலோங்கி இருக்குது. நாம் அதைத்தான் சொல்லணும். பார்ப்பனர் பார்ப்பனின்றது பார்ப்பனர்களை திட்டுவது அல்ல, அது ஒரு பண்பாடா இருக்குது, அது ஒரு கோட்பாடா இருக்குது. பார்ப்பனர்கள் பார்ப்பனியம்ன்றது என்னன்னா அது ஒரு கோட்பாடு, அதற்கு ஒரு கோட்பாடு இருக்குது. இன்னைக்கு முழுக்க ஆண்டு முழுக்க இந்த இந்து மதத்தில் இருக்கிறவங்க மாதத்துக்கு நான்கு இல்ல ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போறது, தீபாவளி, இந்த சனிக்கிழமை கும்பிடுறது, ஏதாவது ஒரு வகையில அவர்கள் அதிலிருந்து மீள முடியாத அளவிற்கு, அதாவது அந்த சிந்தனையிலிருந்து, பார்ப்பனிய சிந்தனையிலிருந்தும் கடவுள் நம்பிக்கையிலிருந்தும் கொஞ்சமும் மீள முடியாத அளவிற்கு எல்லா வகையான குடும்ப சூழல், குடும்ப வாழ்க்கை அப்படி கட்டமைக்குது. வீடு குடி போறோம், திருமணம் செய்யறோம், பார்ப்பனரை தவிர்த்துட்டு செய்வதற்கே தயங்குறாங்க, அச்சப்படுறாங்க. அப்படி அச்சப்படக்கூடிய அளவிற்கு சிந்தனை, அதாவது மரபிலே ஊறி இருக்குதுன்ற கூட சொல்லலாம். ஒருவர் தான் கட்டிய ஒரு வீட்டை வேறொருவர் வந்துதான் அவர் வந்து பூஜை செய்தால்தான் அந்த வீட்டில் நாம் குடிபெயர முடியும் என்கின்ற தன்மை இருக்குல்ல, இதையே நாம் புரிந்து கொள்ளலையே. இது ஒரு நமக்கு அது ஒரு இழிவுன்னே புரிஞ்சுக்கலையே. பார்ப்பனர் திருமணம் செய்கிற வரைக்கும் நாம் ஏன் வீட்டுல திருமணம் முடிவு பண்ணிட்டா கறி சாப்பிடுறது இல்ல? ஏன் வீடு குடுத்தனம் போறதுக்கு முடிவு பண்ணிட்டா கறி சாப்பிடுறது இல்ல? இறந்துட்டா காரியம் பண்ற வரைக்கும் ஏன் நம்ம கறி சாப்பிடுறது இல்ல? நம்ம கறி சாப்பிடுறோம் தானே, எல்லா நாளும் கறியை தானே உண்றோம், மீன் சாப்பிடுறோம் இல்ல. பார்ப்பனர் வரும் வரை நாம் வீட்டில் கறி சமைக்க கூடாது. பார்ப்பனர் வந்து அந்த பூசை செய்யற வரைக்கும் நாம் கறியை சாப்பிடக்கூடாது. இதுதான் பார்ப்பனிய பண்பாடு, இதுதான் பார்ப்பனியத்துக்கு அடிமைப்பட்ட சமூகம். அப்போ பார்ப்பனர் வந்து அவர் வழிபாடுகின்ற பூசை செய்துட்டு போன பிறகு அடுத்த நாளே நம்ம கறி சாப்பிடலாம். இப்ப இதெல்லாம் ஒரு ரொம்ப நுட்பமா இதை புரிந்து கொள்ள கூட முடியாத அளவிற்கு இந்த சமூகம் இருக்கிறது. சமூக நீதி என்பது இந்த சமூகத்தில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வை கலைப்பது. அனைத்து சாதியினருக்கும் அர்ச்சகராகணும்னு பெரியாரே சொன்னாரு. இப்பொழுது சட்டமாக்குனாங்க, அப்பவும் தடுக்கிறாங்க. இந்த சாமியை எல்லாரும் கும்பிடுறோம். எனக்கும் சாமி தான், உயர் ஜாதியினருக்கும் சாமி தான், பார்ப்பனருக்கும் சாமி தான், பட்டியல் சமூகத்திற்கும் சாமி தான். இந்த பெருமாள் எல்லாருக்கும் வேற வேற பெருமாளா இருக்கிறாரு.
அப்போ ஒரு சாமியை கும்பிடுகிறவர், நாங்க கடவுள் மறுப்பாளர்கள், ஆனால் கடவுளை நம்புகிறவர்கள், அந்த கடவுளை வணங்குகிறவர்கள், கடவுளையே உருகி தன் வாழ்நாள் எல்லாம் இருக்கிறவர்கள், அவர்கள் போய் கருவறையில் நின்று பூஜை செய்யக்கூடாது அப்படின்னா அப்போ அது எப்படி? இந்த தன்மையை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும்? பார்ப்பனர் பூஜை செய்தால்தான் அது கடவுளை தன்மையை நிலைநிறுத்த முடியும். நம்ம ஜனாதிபதி போனாங்க, இதுக்கு முன்னாடி இருந்த பேரு கோயிலுக்கு போனாரு, கழுவி ஊத்துனாங்க, தீட்டு போட்டுச்சு. நீங்க ஜனாதிபதியாவே இருந்தாலும் அதுதான், நீ என்ன சாதி என்ன சமூகம், நீங்கள் உச்சபட்ச, அதாவது முதல், அவர்தான் முதல் இந்தியாவிற்கே முதல் குடிமகன். என்ன முதல் குடிமகனா நீ அலங்கரிக்கலாம். சமூகத்தில் என்னவா இருக்குது, இந்த சமூகம் அவரை எப்படியா நடத்துது, இதிலிருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னு தான் இதை பேசியவர் தான் பெரியார். இந்த அடிமைப்பட்டிருக்கின்ற இந்த சமூகத்திற்கு மானமும் அறிவையும் ஒரு உணர்வையும் ஊட்டியவர் பெரியார். அதை ஒரு கழகத்தன்மையில் தன் வாழ்நாள் முழுவதும் அவர் செய்தார். அதன் மூலமாக இந்த இந்தியா இந்தியாவில் இருக்கின்ற, தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், தமிழ்நாடு ஓரளவுக்கு நாம் ஏன் இந்த தன்மையில் புரிந்து கொள்ளக்கூடியது என்றால் பெரியாரினுடைய உழைப்பு. இந்தியாவில் அப்படி ஒரு பெரிய புரட்சியோ பெரிய அளவுக்கு ஒரு மக்கள் இயக்கமாகவோ கட்டமைக்கப்படாத படாத ஒரு சூழலில் இந்தியாவில் அப்படி ஒரு வடக்கே அப்படி ஒரு சூழல் இருக்குது. இன்னைக்கும் பிற்போக்குத்தனம் மேலோங்கி இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் அதில் குறைந்தபட்ச ஒரு முன்னேற்றத்தை பெரியார் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து நாம் எப்பொழுது எப்படி சமூகத்தை மாற்றப் போகிறோம் என்கின்ற ஒரு முடிவை நாம் பெரியாரின் பிறந்த நாளில் முன்னெடுக்கிறோம். இன்னைக்கு எதிர்வர நாள் ரொம்ப கடினமான நாளா இருக்கும். முற்போக்காளர்களுக்கு, சமூக நீதி பேசக்கூடியவர்களுக்கு பத்து சதவீதம் முற்பட்ட சமூகத்திற்கு எந்த உழைப்பும் இல்லாமல் போராட்டமும் இல்லாமல் இடபிள்யூஎஸ் என்கின்ற தன்மையில் பத்து சதவீதம் சட்டமாக்கிட்டாங்க. இன்னும் விகிதாச்சார அடிப்படையில் நம்ம இந்தியாவில் இருபத்தி ஏழு சதவீதம் ஒன்றிய அரசின் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீடு இருக்கு. ஆனால் ஐம்பத்தஞ்சு சதவீதம் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு சதவீதம் கொடுக்கல, இருபத்தி ஏழு தான். ஏன்னா ஐம்பதுக்கு மேல போகக்கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்றமே சொல்லுது இடஒதுக்கீடுல. பெரியார் காலம் முழுக்க இந்தியாவில் திருத்தப்பட்ட முதல் அரசமைப்பு சட்டம் வந்து வேலை வாய்ப்புக்கு இது இடஒதுக்கீடுக்கான சட்ட திருத்தம் தான். அப்ப பெரும்பான்மை மக்களாக இருக்கின்ற இந்தியாவில் நாம் ஒன்று சேர்ந்தால் இந்த பார்ப்பனிய தன்மையை, பார்ப்பனிய கட்டமைப்பை உடைத்தெறிய முடியும். அந்த தன்மையில் நாம் ஒன்றிணைய நாம் முழுவதுமாக பெரியாரின் கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம் ஊர் முழுக்க பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு அனைவரிடத்திலும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களின் இணக்கத்தையும் பார்ப்பனியம்தான் நமக்கு முதன்மை எதிரி என்கின்ற தன்மையில் நாம் பரப்புரை செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.